குறைந்த நாட்கள் தான் இருந்தது. வந்து குறிப்பாக போனால் இருபத்தோரு நாட்கள் தான் நாங்கள் பரப்புரைக்கு போக முடிஞ்சது.
ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு போறீங்கன்னா காவல்துறையிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நீங்க போகணும் அந்த தொகுதிகளை. அப்படி நீங்க கேட்டு ஒரு சில இடங்கள் காவல்துறை அனுமதிக்க மறுத்திருந்தாங்களா?
கடைசி நாள் மட்டும் அதிமுக திமுக நாங்கள் மூணு பேருமே ஒரு இதில் சந்திச்சிட்டோம்.
ஒரே தொகுதி. ஓ!
ஒரு இதை சந்திக்கும் போது அதை வந்து அதுக்காக என்ன சொன்னோம், எங்களை கொஞ்ச நேரம் நிறுத்தி போக சொன்னாங்க.
சரி.
அது அது வந்து ஒரு சின்ன ஒரு நெருக்கடியாக இருந்தது. அந்த இல்லை பூத் ஏஜென்ட்டு நான் சொன்ன மாதிரி முன்னாடி மயிலாப்பூரில் மட்டும் அந்த பிள்ளை ரெண்டு பேர் போட முடியாமல் தவிச்சிட்டு இருந்தாங்க. அது வந்து நான் ஒவ்வொரு பூத்தாக போய் பார்க்குற பொழுது அதை பார்த்தேன்.
ம்.
அவங்களுக்கு ரொம்ப அழுதுட்டாங்க அந்த அம்மா. அப்புறம் நான் வந்து தேர்தல் ஆணையத்தை அணுகி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஒரு ஐந்து மணி ஆறு மணி போல் யாரும் அவங்க பேரில் வரலைன்னா அந்த இந்த சேலஞ்ச் ஓட்டுன்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் அவங்க போட சொல்லலான்னு சொன்னாங்க.
ம். ஓட்டு போட்டு.
ரெண்டு பேரும் அப்படி போட்டாங்க. போட்டுட்டு எங்களுக்கு செய்தியாக அனுப்புனாங்க. அது காணொலியாக கூட வந்தது. நாங்கள் போய் பண்ணது விசாரிச்சது எல்லாமே காணொலியாக வந்தது. அந்த நெருக்கடியை பார்த்தோம்.
இப்ப நான் எடுத்த வேட்பாளர்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நிதி வந்து ஒரு பற்றாக்குறையா சொன்னாங்க. இன்னும் கூடுதல் நிதி இருந்திருந்தா நிறைய சுவரொட்டிகள் ஒட்டியிருக்கலாம், நிறைய பொதுக்கூட்டங்கள் போட்டிருக்கலாம்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதாவது சிக்கல் உங்களுக்கு ஏற்பட்டதா உங்க தொகுதிக்கு?
ஆமாம், நிதி தேவைன்றது உண்மைதான். அது வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு தேவைப்படும் போது முதல்ல வந்து சின்னம் புதுசு வந்துருச்சு.
ம்.
ஏற்கனவே இந்த சின்னமாக இருந்தால் எங்களுக்கு எல்லா பதாகையிலேருந்து எல்லாமே இருந்தது பார்த்துக்கோங்க.
ஆமா, ஆமா.
எங்களுக்கு அவ்வளோ நெருக்கடி வந்திருக்காது.
ம்.
இப்போ நாங்கள் புதுசாக அடிக்கணும்னு சொல்லும்போது எல்லாமே சிக்கலாகுது. அப்போது எழுபத்தஞ்சு ச எழுபத்தஞ்சு பைசான்னா கூட எவ்வளோ அதிகமாகுதுன்னு பாருங்கள்.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த சிக்கலை முதல்ல எதிர்கொண்டோம். அதுக்கு பிறகு வெயில், பிள்ளைகளுக்கு வந்து ஒரு தொப்பி போடலான்னு பார்த்தா அதில் ஒரு மைக் சின்னத்தை போட்டு போடணும், டிஷர்ட் வாங்கணும்.
ஆமா.
இது மாதிரி சிக்கல்லாம் பார்த்தா எங்களுக்கு கடைசி நே தேர்தல் நெருங்கத்துக்கு ஒரு வர்றதுக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடி தான் எங்ககிட்ட எங்கள் கையில் டிஷர்ட்டு அந்த மாதிரி அதை வாங்குற நிலை வந்து. அதுக்கு காரணமே நிதி தான், நிதி பற்றாக்குறை. ஆனால் எங்களுக்கு சின்னத்தினால இந்த நிலை, சின்னம் மட்டும் மாறாமல் இருந்தால் இவ்வளோ நெருக்கடியும் நாங்கள் சந்திச்சிருக்க மாட்டோம்.
இருந்தா
அது ஒரு பெரிய வேதனையாக இருந்தது. இன்னொரு இடத்துல ரொம்ப வருத்தப்பட்ட செய்தி என்னன்னா, பெத்தேல் நகர்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
அந்த உள்ளுக்குள்ளே போகும்போது வந்து அது அம்மா எவ்வளோ பணம் தரீங்க, கொடுங்கம்மா, எவ்வளோ தர தரப்போறீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஒரு அம்மா சொன்னாங்க. கொஞ்சம் கடந்து போகும்போது பதிமூணு வயசு பையன் அவன் கேட்குறான், அக்கா காசு கொடுங்கக்கா.
ம்.
அப்போ அரசியல் கட்சி ஓட்டு கேட்டு வந்தா காசு அப்படின்றத அந்த அம்மாவுக்கு ஏற்படுத்த இல்லை, வருங்கால தலைமுறைக்கே ஏற்படுத்திட்டாங்கன்ற வேதனை எனக்கு இருந்துச்சு.
ம்.
அக்கா நல்லா தெளிவா கேட்குறான் பிள்ளை, அக்கா காசு கொடுக்கா, காசு கொடுக்காம போற அப்படின்னு சொல்லி.
ம். ஓ!
தமிழுறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்கு இணைந்திருப்பது தென் சென்னை நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் அம்மா பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள். அம்மா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
தேர்தல் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு.
ஆ
இது வரைக்கும் நீங்கள் முப்பது நிறைய நாட்கள் தேர்தல் பரப்புரை பண்ணியிருப்பீங்க. அந்த தேர்தல் பரப்புரை பண்ணுறப்ப எதெல்லாம் உங்களுக்கு சிக்கல்களாக இருந்துச்சு, எதெல்லாம் நீங்கள் சவாலாக பார்த்தீங்க?
குறைந்த நாட்கள் தான் இருந்தது. அந்த குறிப்பாக போனால் இருபத்தோரு நாட்கள் தான் நாங்கள் பரப்புரைக்கு போக முடிஞ்சது.
சின்ன அறிவிச்சதுக்கு அப்புறம்.
ஆ இல்லை, நம்ம தேர்தல் காலமே அவ்வளோதான் இருந்தது. அப்படி தானே கொடுத்துருந்தாங்க.
ம்.
நமக்கு உடனடியாக அறிவித்து தமிழ்நாட்டில் தான் முதல்ல தேர்தல் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதனால் அது ஒரு சிக்கல். முதல் சிக்கல் எனக்கு நாட் நாட்கள் குறைவு இருந்தது.
ம்.
ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் நம்ம முடிக்கணுன்ற ஒரு இது கண்டிப்பு. அந்த அந்த ஒரு இது அதன் அடிப்படையில் தான் நம்ம வேகமாக அதை வந்து திட்டங்களை வேகமாக போட்டோம். சின்னம்னு முடிவானதுக்கப்புறமே திட்டமாக திட்டங்கள் வேகமாக போட்டு அதை எவ்வளோ விரைவாக முடிக்க முடியுமோ முடித்தோம். அதில் தொய்வுன்னு பார்த்தா எங்கேயுமே இல்லை. ஏன்னா குறுகிய நாள்ன்ற ஒரு இது வந்து எங்ககிட்டயும் இருந்தது, தம்பிகள் நாம் தமிழ் தம்பிகள்கிட்டயும் இருந்தது. அதனால் நாங்கள் வந்து அதை திட்டமிட்டபடி வேகமாக முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட இது இல்லாமல் தயக்கம் இல்லாமல் நாங்கள் பணியாற்றினோம். முடிஞ்ச அளவுக்கு மக்களை சந்தித்தோம் நாங்கள். அதில் ஒரு வெற்றியை பெற்றோம்னு சொல்லலாம்.
இப்போ ஆறு தொகுதி சட்டமன்ற தொகுதி இருக்கு. இந்த இருபத்தொரு நாட்கள்ல எல்லா இடத்துக்கும் போக முடிஞ்சதா, இல்லை ஒரு சில இடங்களுக்கு என்னால் போக முடியல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்ததா?
ஆமாம், அது இருந்தது. அது நிச்சயமாக அது முடியாது.
ஓகே
அது அதான் என்ன ரோட் ஷோ மாதிரி போகாமல் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் சில பகுதிகளை போனோம். அது ஒன்று தான்.
ஓகே.
மற்ற கட்சிகள் வந்து ரோட் ஷோவே போயிட்டாங்க. அப்படி இல்லாமல் நாங்கள் உள்ளுக்குள்ளே போனோம். அது ஒரு திருப்தியாக இருந்தது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் அந்த நமக்கு மிக்ஜாம் புயலில் வந்து பாதிக்கப்பட்ட பகுதி இருக்குது இல்லைங்களா, கல்லுக்குட்டை அந்த பகுதி, அந்த மாதிரி பகுதியில் நாங்கள் வந்து திரும்பவும் போனோம்.
ஆமாம் ஆமாம். ஆ
அவங்கள போய் பார்க்கும் பார்த்தோம் பா பார்த்தோம். அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே சில பகுதிகளை நாங்கள் பார்த்தோம், பயணப்பட்டு போய் பார்த்தோம். ஆனால் பெருவாரியாக எல்லாத்தையும் நாங்கள் முடிக்க முடியல. ஒவ்வொரு இதுவாக பார்த்தீங்கன்னா யாராலையும் முடிக்க முடியாது தான் அது.
ஓகே.
அது அந்த அடிப்படையில் தான் பார்த்தோம்.
இப்போ புயல் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கெல்லாம் சென்றிருந்தேன்னு சொன்னீங்க. அந்த நேரத்தை புயல் வந்த நேரத்தில் கூட மற்ற எந்த கட்சியுமே வந்து மக்களை போய் சந்திக்கலை. நீங்கள் நாம் தமிழர் கட்சி எல்லாம் களத்தில் நின்று மக்களுக்கு நிவாரணப் பொருட்களாக வழங்கினீங்க. திரும்ப அந்த மக்களை போய் பார்க்குறப்ப மக்கள் எந்த மாதிரி உங்களை அணுகுனாங்க?
அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. என்ன அடையாளப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. மற்ற இடத்துக்குலாம் நான் வேட்பாளர் சொல்கிற மாதிரி இருந்தது.
ம்.
சில இடங்களில் நடந்து தான் போகணும்.
ஆமாம்.
பரப்புரை வேன்லேருந்து இறங்கி நடந்து போகிற மாதிரி இருந்தது.
ஆ.
அப்படி அப்போல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க நல்லாவே எங்களை அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. சீமானோட வந்தீங்களாம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வரவேற்பு கொடுத்தாங்க.
வரவேற்பு.
கட்சியை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டா இருக்காங்க. எந்த கட்சி வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது தம்பி seeman வந்ததால் அது நாம் தமிழ் கட்சின்றது ஒரு அடையாளப்பட்டுட்டோம் அன்னைக்கு.
ம்.
அந்த ப அந்த போட்டில் போன பகுதியை நாங்கள் பாதையாக போகும்போது எனக்கு பல இது மாலை பல இவ்வளோ ஆழமாக இருக்கிற அந்த பகுதி, அந்த தண்ணியில் தான் இருந்தோமா.
ஓ.
ஏன்னா கழுத்தளவு தண்ணி இல்லை, அது எவ்வளோ பள்ளமாக இருக்குதுன்றது நான் அந்த பாதையை போகும்போது கடந்து கடந்து போகும்போது ஒரு ஒரு வியப்பு கலந்த ஒரு இது வந்தது.
ஆமாம் ஆமாம்.
பாதைகளும் கரடு முரடு, பாவம் மக்கள் சபிக்கப்பட்ட மக்கள் வாழற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது.
ம். அவங்க எதனா உங்ககிட்ட கோரிக்கை வச்சாங்களா அந்த நேரத்தில் நீங்கள் திரும்ப பார்க்க?
எங்களுக்கு ஒன்றும் இல்லை, பாதை மட்டும் போட்டுத்தாங்கம்மா, நீங்கள் எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாம்மா, பாதை மட்டும் போட்டுத்தாங்க.
ஆ.
அதுதான் திரும்ப எல்லா நிறைய இடத்துல கேட்டது அதுதான், பாதை எங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கீங்கன்னா போதும்னு சொல்லிட்டா சொன்னாங்க. இன்னொரு இடம் வந்து மயிலா விருகம்பாக்கம் பகுதியில் தான். அந்த விருகம்பாக்கம் பகுதியில் என்னென்னா ஏர்டெல்லோட இது வச்சுருக்காங்க, டவர் வச்சுட்டாங்க.
டவரா?
அதனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா சுற்று பக்கத்தில் ஒரு நாலு குழந்தைங்களுக்கு புற்றுநோய் வந்துருச்சாம்.
ஓ, டவர் வச்சு.
ஆமாம், அந்த வீட்டுக்காரர்கிட்ட இவங்க போய் முறையிடுறாங்களாம், இதை வந்து நீங்கள் வந்து தடுங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அங்கே இருக்கிற கவுன்சிலர்கிட்டையும் சொல்கிறாங்களாம்.
ம்.
அவரும் இதை கேட்க மாட்டேன்றாராம். அந்த ஹவுஸ் ஓனரும் எங்கள் வீட்டில் நான் வைப்பேன்ற மாதிரி செய்கிறாராம்.
ம்.
இதனால ரொம்ப பாதிக்கப்படுறோம், நீங்கள் அதை எடுத்துருங்க, நீங்கள் வந்தீங்கன்னா எடுத்துருங்கன்னு சொன்னாங்க.
ஓகே.
அந்த வேண்டுகோளை எங்கள்கிட்ட முன்னாடி வச்சாங்க.
வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும் அந்த நேரத்தில். அந்த வெயில் தாக்கத்தை நீங்கள் எப்படி சமாளிச்சீங்க? ஏன்னா காலையிலேருந்து மாலை வரைக்கும் நீங்கள் பரப்புரை போயிருப்பீங்க, உடல் ரொம்ப சோர்வாக இருக்கும்.
ஆமாம்
அதெல்லாம் நீங்கள் எப்படி சமாளிச்சீங்க?
ஆமாம், நாங்கள் திட்டமிட்டு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் போயிடலான்னு திட்டமிடுவோம். ஆனால் ஒருங்கிணைவுன்னு வரும்போது ஒரு எட்டரையை தாண்டிடும், எட்டரை ஒம்பது தாண்டிடும்.
ம். ஆ.
அப்போவே கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஒரு பதினொன்று வரைக்கும் நல்லாவே பண்ணுவோம். அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் மோர் குடிக்க தண்ணி குடிக்க அப்படின்ற மாதிரி நிற்பாங்க.
ஓய்வு எடுத்து.
அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மணி நேரம் போது ஒன்றரை மணிக்கு முடிவு செய்கிற மாதிரி சில நேரத்தில் ஆச்சு.
ஓகே.
அது சோழிங்கநல்லூர் தொகுதி ப பெரிய பகுதி இல்லை, அந்த தொகுதியை போகும்போது தான் நான் அந்த இதுவை பார்த்தோம்.
ஆமாம், ரொம்ப பெரிய
மற்றபடி விருகம்பாக்கம் டி நகர்லாம் வந்து முடிச்சிட்டோம். ஒரு பதினொன்றரை மணிக்கு நான் வெயிலில் இது பண்ண வேணாம் முடிச்சுட்டு கா மாலை நாலு மணிக்கு நாங்கள் திரும்பவும் தொடர்ந்து போயிட்டோம்.
ஆரம்பம்.
அந்த மாதிரி திட்டமிட்டுட்டோம். அதில் ஒரு ஒரு தோய்வுலாம் எங்களுக்கு இல்லை. வெயிலுடைய இது கடுமை இருந்தது, சமாளிச்சிட்டோம் ஒரு வகையில்.
ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு போகிறீங்கன்னா காவல்துறையிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நீங்கள் போகணும் அந்த தொகுதிக்குள்ள. அப்படி நீங்கள் கேட்டு ஒரு சில இடங்கள் காவல்துறை அனுமதிக்க மறுத்திருந்தாங்களா?
இல்லை, எங்கள் மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. அவங்க வந்து நாங்கள் முன்னாடியே கேலண்டர் போட்டுட்டோம், இந்த இந்த பகுதின்னு சொல்லிட்டு. அப்பா இந்த பகுதிக்கு தான் நாங்கள் வரப்போகிற வேட்பாளரம்மா வரப்போகிறாங்கன்ற அவங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சதால் அவங்க சரியாக அவங்க என்னதுன்னா இன்னொரு கட்சி வந்து வருகிற நேரத்தில் நம்ம குறுக்கீடு பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. அதை வந்து நல்லாவே காவல்துறை எங்களுக்கு மாற்றி கொடுத்தது.
ஓ, சரி.
அது இல்லாத நேரத்தில் நாங்கள் இங்கே வந்துட்டோம். எங்களுக்கு அது அதில் எந்த விதத்துலையும் நாங்கள் வந்து எங்கள் பயணத்திட்டத்தை நாங்கள் மாற்றிக்கல. கடைசி நாள் அந்த நாளில் மட்டும் பரப்புரைக்கு முந்தைய நாளில் மட்டும் அதிமுக திமுக நாங்கள் மூணு பேருமே ஒரு இதில் சந்திச்சிட்டோம்.
ம். ஒரே தொகுதி.
ஒரு இதை சந்திக்கும் போது அவங்கள அப்படியே அதிமுக அதிமுக ஆளுங்களை வந்து நிற்க வச்சுட்டாங்க அப்படியே.
ஓ, சரி.
அதுக்கு என்னென்னா அவங்க வ இது நிறைய பலூன் கட்டிட்டாங்க. அதனால் அதை எடுங்கன்னு சொல்லி ஒரு சின்ன இதனால் அங்கே அவங்க அன்றைக்கி ஸ்டாக்னேஷன் ஆயிடுச்சு அவங்க கூட்டம்.
ஓ. ம்.
அதை வந்து அதுக்காக என்ன சொன்னோம், எங்களை கொஞ்ச நேரம் நிறுத்தி போக சொன்னாங்க. அதை தாண்டி இந்த அதிமுக கூட்டத்தில் தாண்டி போனோம்னா திமுக வந்துடுச்சு.
ம்.
அது அது வந்து ஒரு சின்ன ஒரு நெருக்கடியாக இருந்தது அந்த இடத்துல.
இந்த முறை தான் நாம் தமிழர் கட்சி வந்து பூத் ஏஜென்ட்டை முன்னிறுத்தி தேர்தலை சந்திச்சு. அப்படி பூத் ஏஜென்ட்ல ஏதாவது எங்கே ஏதாவது ஒரு பூத்தில் வந்து சண்டை ஏதாவது ஏற்பட்டதா நாம் தமிழர் கட்சிக்கு?
நான் அறிந்தவரில் சண்டை எதுவும் வரல. பூத் ஏஜென்ட்டு நான் சொன்ன மாதிரி முன்னாடி மயிலாப்பூரில் மட்டும் அந்த பிள்ளை ரெண்டு பேர் போட முடியாமல் தவிச்சிட்டு இருந்தாங்க. அது வந்து நான் ஒவ்வொரு பூத்தாக போய் பார்க்குற பொழுது அதை பார்த்தேன்.
ம்.
அவங்களுக்கு ரொம்ப அழுதுட்டாங்க அந்த அம்மா. ஒரு பிராமன் லேடி தான் வந்து ரொம்ப அழுதாங்க. அப்புறம் நான் வந்து தேர்தல் ஆணையத்தை அணுகி கேட்டேன்.
ம்.
அவங்க சொன்னாங்க, ஒரு ஐந்து மணி ஆறு மணி போல் யாரும் அவங்க பேரில் வரலைன்னா அந்த இந்த சேலஞ்ச் ஓட்டுன்னு சொல்கிறோம், அந்த அடிப்படையில் அவங்க போட சொல்லலான்னு சொன்னாங்க.
ம். ஓட்டு போ
ரெண்டு பேரும் அப்படி போட்டாங்க. போட்டுட்டு எங்களுக்கு செய்தியும் அனுப்புனாங்க. அது காணொலியாக கூட வந்தது. நாங்கள் போய் பண்ணது விசாரித்தது எல்லாமே காணொலியாக வந்தது. அந்த நெருக்கடியை பார்த்தோம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து இதில் வந்து சைதாப்பேட்டையில் வந்து ஏழரை மணிக்கு தான் தொடங்கவே தொடங்குச்சான்.
ம்.
நெருக்கடியாக இருந்தது மேடம், நாங்கள் ஏழு மணிக்கு தான் முடிப்போம்னு சொல்லி எங்கள் பிள்ளைங்கள் சொன்னாங்க. அது பிள்ளைங்கள் சொன்னாங்க. மற்றபடி எல்லா இடத்துலையும் ஆட்கள் இருந்தாங்க.
இப்போ தென் சென்னையில் விவசாய சின்னம் இருந்துச்சா? ஏன்னா இப்போ விருதுநகர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாவது இடத்துல விவசாய சின்னம் இருந்துச்சு, ஆறாவது இடத்துல மைக் சின்னம் இருந்துச்சு. மக்கள் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் மாதிரி குழம்புறதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி இங்கே தென் சென்னையில் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தாங்களா விவசாய சின்னத்தை வைத்து?
இல்லை, எனக்கு மைக் சின்னத்தில் பத்தாவது இடம். எனக்கு முன்னாடி பின்னாடி அந்த மாதிரி குழப்பம் எனக்கு வரல. அது பத்தாவது இடம் சொன்னது அது உறுதியாகவும் இருந்தது.
ஓ சரி.
என்னுடைய புகைப்படமும் நல்லா தெளிவாக தெரிஞ்சது. மைக் சின்னமும் நல்லா தான் தெரிஞ்சது.
இல்லை, விவசாய சின்னம் இங்கே இருந்ததான்னு கேட்குறேன் தென் சென்னையில்.
அந்த நெருக்கடி இல்லை, அது போல் குழப்பம் என்னுடைய இதில் வரிசையில் இல்லை, பின்னாடி முன்னாடி இல்லை.
ம். இப்போ நாளைக்கு நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சுன்னா விவசாய சின்னம் வேணுமா இல்லை மைக் சின்னம் வேணுமா உங்களுக்கு?
இது வந்து விவசாய சின்னன்றது எங்களுடைய கொள்கையோடு ஒத்த சின்னம்.
ம்.
வேளாண்மையை அரசு தொழிலாக்குன்றது வந்து அடிப்படை கொள்கையில் எங்களுக்கு ஒன்று. அதனால் நாங்கள் வெற்றி பெற்று வாக்கு சதவீதம் வந்த பிறகு நிச்சயமாக அந்த விவசாய சின்னத்துக்கு நாங்கள் வந்து கேட்டு பெறுவோம். அதை அதை பெறக்கூடிய இது நாங்கள், ஏன்னா அது வந்து கொள்கையோடு அடிப்படையானது ஒன்று.
ம்.
கரும்பு விவசாய சின்னம் வந்து முதல்ல ஒரு வெளிப்படையாக அது இல்லாமல் ஒரு மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க.
ம்.
ஆனால் அது விவசாயத்தோட சம்மந்தப்படுத்தல அதை கேட்டு பெறணுன்ற நோக்கத்தோடு தான் நாம் தமிழர் கட்சி பயணிக்குது. அதை கட்டாயம் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று நாங்கள் அதை கேட்டு பெறுவோம், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானது.
உங்களுக்கு ஏதாவது தகவல் வந்துச்சா, நான் இந்த மாதிரி உங்களுக்கு தான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இந்த இராணுவ அதிகாரிகள், காவல்துறை, ஆசிரியர்கள் இவங்க யாராவது உங்ககிட்ட சொன்னாங்களா நான் உங்களுக்கு தான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தகவல் இதை பற்றி?
பரப்புரையும் போது நிறைய இடத்துல நான் பார்த்தேன் தம்பி. ஒரு ஐம்பது ஆட்களை நான் சந்திச்சேன்னா ஒரு ஆள் அவங்களே முன் வந்து சொன்னாங்க.
ம்.
அது ஐம்பது பேரை நான் சந்தித்தேன், ஐம்பது தலையை சந்தித்தேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு மூணு தலை அதுக்கப்புறமா அவங்க வந்து உங்களுக்கு தான் போட போகிறேன்னு அவங்களே குரல் எழுப்பி சொன்னாங்க.
ம்.
சீமானுடைய இந்த க முஷ்டி உயர்த்ததுலேயே அதை உயர்த்திட்டாங்க.
ஆமாம்
ஏன்னா பேச முடியாது, தூரத்துலேருந்து நான் பார்க்குறேன், பரப்புரை வேன்லேருந்து பார்க்கும்போது முஷ்டி உயர்த்தி காட்டினாங்க. அதில் இன்னொன்று நான் பார்த்தது வந்து இந்த குப்பையை எடுக்கிறாங்க இல்லையா, தூய்மை பணியாளர்கள்.
ஆமாம், தூய்மை பணியாளர்.
அந்த தூய்மை பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப விழிப்பாக விழிப்புணர்வாக நாம் தமிழ் கட்சிக்கு உங்களுக்கு தாம்மா ஓட்டு, மைக்கிக்கு தாம்மா ஓட்டு இப்படியே சொன்னாங்க.
ம்.
உங்களுக்கு தான் ஓட்டு, மைக்கிக்கு தான் ஓட்டு. இது எனக்கு ஒரு பெருசாக வியப்பாக இருந்தது. தூய்மை பணியாளர்கள் பல பேர் பார்த்தேன் நான். அவங்களுக்கு அந்த இந்த நம்ம இந்த கட்சி வந்துடணும், ஆட்சி பொறுப்பு வந்துடணுன்ற ஒரு இது தூய்மை பணியாளர்கிட்ட இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி லாரி ஓட்டுறவங்க, கனரக வாகன ஓட்டுநர்கள், கால் டாக்ஸி ஓட்டுநர்கள், அவங்கெல்லாம் உடனே எங்களை என்னை பார்த்துட்டு இந்த மைக் சின்னன்னு பார்த்தோன்னே கதவை இறக்கி உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ம்.
அதெல்லாம் வந்து அந்த ரொம்ப கொஞ்சம் சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது வந்து அது கொஞ்சம் புத்துணர்வாக இருந்தது.
ஓகே.
அது அப்புறம் நான் அந்த இதுக்கு தேர்தல் அன்று நான் போய் போ போனேன்.
ம்.
அப்போ டி நகர் தொகுதிக்கு போயிட்டு போ போகிறேன், அந்த பள்ளி நோக்கி நான் போயிட்டுருக்கேன்.
ம்.
அப்போது வந்து எதிர்க்க ஒரு பெண் வந்தாங்க, கல்லூரி பா மாணவி மாதிரி இருந்தாங்க. அவங்க வந்து கேட்டாங்க, நீங்கள் வந்து நீங்கள் தானே மேடம் தென் சென்னை வேட்பாளர் தமிழ்ச்செல்வி அப்படின்னாங்க.
ம்.
ஆமாம்மா, என்னம்மான்னு கேட்டேன். அம்மா மேடம் உங்களுக்கு தான் ஓட்டு ஓட்டு போட்டேன் மேடம், கங்க்ராட்ஸ் மேடம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
அப்படிங்களா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்ன சிவில் சர்வீஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் மேடம் சொன்னாங்க.
படிக்கிறேன்.
அது எனக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து நான் வந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட நிறைய பேர் புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க, அந்த கேர்ள்கிட்ட நான் புகைப்படம் எடுத்துக்கிட்டேன்.
ம்.
அது ஒரு சின்ன ஒரு நெகிழ்ச்சியான ஒரு பதிவாக இருந்தது. எதிர்பார்க்காத அந்த நேரத்தில் பரப்புரையில் இது நிறைய இடத்துல சந்தித்தேன்.
ம்.
இதில் வந்து சோழிங்கநல்லூர் தான் அந்த ப ஒரு பகுதியில் போகும்பொழுது அங்கே பொறுப்பாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லியிருக்காங்க அம்மா வருவாங்கன்னு சொல்லிட்டு. அது ரெண்டு தெரு கடந்துட்டு அப்படியே திரும்பிட்டோம்.
ம்.
ஒரு சிக்கல் ஒன்று, நடைமுறை சிக்கல் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த வண்டி இப்படி போ போகிறது, அதனால் போக முடியாது, அது திரும்பிட்டோம்.
ஆமா, ஆமா. வாகனத்துக்குள்ள உள்ள போக முடியாது.
அதுக்காக திருப்பி எங்களை வர வச்சு ஐம்பது பேர் நாங்கள் நிற்கிறோம், அம்மா பார்த்தாகணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஐம்பது பேர்கிட்ட நான் பேசினேன். பேசி பரப்புரை வண்டியிலேருந்தே பேசினேன். அவங்க எனக்கு வந்து இது பண்ணி அவங்களும் என்னை ரொம்ப வாழ்த்தி இது பண்ணாங்க, வெற்றி பெறணும்னு சொல்கிற வாழ்த்தி பண்ணாங்க. அந்த பகுதி மக்கள் ஒரு ஐம்பது பேர் பெண்களாகவே இருந்தாங்க.
ம்.
அவங்கக்கிட்டலாம் வந்து வந்துடணும், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணுன்ற ஒரு வேட்கை இருந்தது பார்க்க முடிஞ்சு. அது ஒரு சின்ன ஒரு பெரிய மகிழ்ச்சி. அது முடிய போகிற நேரம், பரப்புரை முடிய போகிற நேரம், ஒரு எட்டரை மணி போல், இரவு எட்டரை மணி போல், அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ம். ம்.
பிறகு வந்து சோழிங்கநல்லூர் பைபாஸ் இந்த ரோடு பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு இருக்கும்போது ஒரு கார் நின்றுச்சு. பார்த்தீங்கன்னா லண்டன்லேருந்து வந்த இலங்கை தமிழர் அவர். அவர் வந்து தஞ்சாவூருக்கு வந்திருக்கார் குடும்பத்தோட.
ம்.
அவர் நம்ம இது கட்சி இது வேன் பார்த்தோன்னே இறங்கி, நான் அப்போ தான் வந்து அந்த பரப்புரை வேன்லேருந்து இறங்கி என்னுடைய காரில் ஏறி உட்காந்தேன்.
ம்.
அவர் அந்த கார் நிறுத்திட்டு வந்தாங்க. யார் வராங்கன்னு பார்த்தா அவர் வந்துட்டு ரொம்ப நான் ஈழத்தமிழ் மேடம், நீங்கள் இந்த மாதிரி பயணிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, உங்களுக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு சொன்னார். அவர் ஒரு நிதி உதவியும் கொடுத்தாரு, ஐயாயிரம் ரூபாய் நிதியை கொடுத்து உடனே மாவட்ட செயலாளர்கிட்ட கொடுத்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதுவாச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் அந்த கடந்து வந்துட்டோம், திருப்பியும் பரப்புரை மேற்கொண்டு வந்துட்டோம். அவர் கார் எடுத்துகிட்டு போயிட்டார். பார்த்தீங்கன்னா அவர் ஒரு உணவகத்தில் சாப்பிட்டு இருந்தார்.
ஓ! சரி.
அது ஒரு திறந்த வெளி உணவகம் மாதிரி இருந்தது. எங்கள் இது போகும்போது பார்த்தா என்னோடய முழு வீடியோவை அவர் எடுத்துகிட்டு இருக்காரு.
ஓ! சரி.
நான் வர பரப்புரை அதில் வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது, ஒரு தேர்தலாக இருந்தது, ஒரு இன்னும் ஒரு ஊக்கமளிப்பு தான் இருந்தது அடுத்தடுத்து நடைபோடுறதுக்கு.
ஒரு மாரி இப்ப நான் எடுத்த வேட்பாளர்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நிதி வந்து ஒரு பற்றாக்குறையா சொன்னாங்க. இன்னும் கூடுதல் நிதி இருந்திருந்தா நிறைய சுவரொட்டிகள் ஒட்டியிருக்கலாம், நிறைய பொதுக்கூட்டங்கள் போட்டிருக்கலாம்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதாவது சிக்கல் உங்களுக்கு ஏற்பட்டதா உங்க தொகுதிக்கு?
ஆமாம், நிதி தேவைன்றது உண்மைதான். அது வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு தேவைப்படும் போது முதல்ல வந்து சின்ன புதுசு வந்துருச்சு.
ம்.
ஏற்கனவே இந்த சின்னமாக இருந்தால் எங்களுக்கு எல்லா பதாகையிலேருந்து எல்லாமே இருந்தது பார்த்துக்கோங்க.
ஆமா, ஆமா.
எங்களுக்கு அவ்வளோ நெருக்கடி வந்திருக்காது.
ம்.
இப்போ நாங்கள் புதுசாக அடிக்கணும்னு சொல்லும்போது எல்லாமே சிக்கலாகுது. அப்போது எழுபத்தஞ்சு ச எழுபத்தஞ்சு பைசான்னா கூட எவ்வளோ அதிகமாகுதுன்னு பாருங்கள்.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது அந்த சிக்கலை முதல்ல எதிர்கொண்டோம். அதுக்கு பிறகு வெயில், பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு தொப்பி போடலான்னு பார்த்தா அதில் ஒரு மைக் சின்னத்தை போட்டு போடணும், டிஷர்ட் வாங்கணும்.
ஆமா.
இது மாதிரி சிக்கல்லாம் பார்த்தா எங்களுக்கு கடைசி நே தேர்தல் நெருங்கிறதுக்கு ஒரு வர்றதுக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடி தான் எங்ககிட்ட எங்கள் கையில் டிஷர்ட்டு அந்த மாதிரி அதை வாங்குற நிலை வந்து அதுக்கு காரணமே நிதி தான், நிதி பற்றாக்குறை. ஆனால் அது வந்து தம்பி seeman வந்து அறிவிப்பு கொடுத்து நமக்கு பணம் இது பணம் வந்தது. நம்ம மாவட்ட பொறுப்பாளர்கள், வேட்பாளராக இருக்க நான் எல்லாமே சேர்ந்து அதை செஞ்சோம். அந்த சிரமம் வராமல் பார்த்துக்கிட்டோம். ஆனால் எங்களுக்கு சின்னதுனால இந்த நிலை, சின்னம் மட்டும் மாறாமல் இருந்தால் இவ்வளோ நெருக்கடியும் நாங்கள் சந்திச்சிருக்க மாட்டோம்.
இருந்தாலும்
அது ஒரு பெரிய வேதனையாக இருந்தது. ஆனால் வந்து இன்னொரு வகையில் அது வந்து எங்களுக்கு வந்து ஊக்கம் மருந்து ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் என்ன சின்னம் என்ன சின்னம்னு கேட்க வச்சு நான் எந்த யாருக்கு சின்னம் போச்சுன்னு கேட்ட கேட்டே கட்சியை தெரிஞ்சுக்கிட்டவங்க இருக்காங்க.
ம். கேட்கறது.
அப்புறமா கட்சியை பார்த்தவங்க இருக்காங்க, அப்புறமா பேட்டியை பார்த்தவங்க இருக்காங்க, தம்பி seeman பேட்டியை பார்த்தவங்க இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புக்கான ஒரு களமாக அதை சின்னம் மாத்திரம் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு.
உங்க மேல ஏதாவது அவதூறு ஏதாவது பரப்பப்பட்டதா தேர்தல் பரப்புரையினப்ப? நீங்க வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அந்த ஆடிக்கார் ஒரு விஷயம் ஒரு இது இருக்கு.
ஆ ஆ
அது போக வேற ஏதாவது அவதூறுகள் பரப்பப்பட்டதா?
இல்லை, அப்படி எதுவும் இல்லை. அப்படி
ஏன்னா பொதுவாக நாம் தமிழர் கட்சி மீது வந்து பாஜக பி டீம் அந்த மாதிரி ஏதாவது அவதூறு பரப்புவாங்க. அந்த மாதிரி இந்த வாட்டி ஏதாவது அவதூறு பரப்புவாங்க?
அப்படி யாரும் என்ன, நான் தெருமுனை கூட்டத்திலே பேசினேன்.
ம்.
தெருமுனை கூட்டத்தில் நான் பேசும்போது முதல்ல ஐந்து பேர் இருந்தாங்க, அப்புறம் ஐம்பது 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 பேர் வந்துட்டாங்க. அந்த ஒவ்வொரு தெருமுனை கூட்டத்துலேயும் நான் பேசும்போது நானே ம பரப்புரையில் பேசினேன். அப்போது வந்து அவங்க வந்துட்டாங்க. நிறைய பேர் பேசி கேட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு போடுறோமான்னு சொல்லிட்டு கையில் வணக்கம் போட்டு என்னை வணங்கி இது பண்ணாங்க. அதெல்லாம் வந்து நேரடியான நான் வந்து சந்தித்த ஒரு வரவேற்பாக உளப்பூர்வமாக அவங்க அவங்க என்ன உணர்ந்திருக்காங்களோ அதான் சொன்னேன். நான் புதுசாக எதுவும் சொல்லலை, அவங்க உணர்ந்ததை சொன்னதை அந்த மகிழ்ச்சியை அவங்கக்கிட்ட தெரிஞ்சுது.
ம்.
அது அந்த பூக்கார அம்மாலாம் வந்து ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. அவங்க அன்றாட பிழைப்புக்கு நடத்தும் போது கூட சில பேர் வந்து பணம் கேட்குறது, தட்டி பணம் கேட்குறதுன்ற மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து நம்மளை பார்த்தோன்னே நம்ம வந்தால் இது நடந்துடும், இது மாதிரி இருக்காது, இந்த சூழல் இருக்காது அப்படின்றத அவங்க பண்ணாங்க.
ஆமாம்.
நிறைய பூக்கார பெண்கள் வந்து என்கிட்ட வந்து வாழ்த்துனாங்க. ஒரு இடத்துல என்ன அம்மா இருங்கன்னு சொல்லிட்டு ஐந்து முழம் பூவை எடுத்துட்டு வந்து என் கையில கொடுத்தாங்க.
ஓ.
அது அதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னொரு இடத்துல ரொம்ப வருத்தப்பட்ட செய்தி என்னென்னா, எனக்கு சரியான அந்த நகரம் தெரில, பெத்தேல் நகர்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
அந்த உள்ளுக்குள்ளே போகும்போது வந்து இது அம்மா எவ்வளோ பணம் தரீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஓ, மற்ற கட்சிங்க நினச்சி கேட்டாங்க காசு வந்துடுங்க.
ஆ அத்தை வச்சுக்கிட்டு ஆ எவ்வளோ பணமாக தரீங்க கொடுங்கம்மா, எவ்வளோ த தரப்போறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஒரு அம்மா சொன்னாங்க. கொஞ்சம் கடந்து போகும்போது பதிமூணு வயசு பையன் அவன் கேட்குறான், அக்கா காசு கொடுங்கக்கா.
ஆ.
ம் அப்போது அரசியல் கட்சி வேட்பு கேட்டு கேட்டு ஓட்டு கேட்டு வந்தால் காசு அப்படின்றத அந்த அம்மாவுக்கு ஏற்படுத்த இல்லை, வருங்கால தலைமுறைக்கே ஏற்படுத்திட்டாங்கன்ற வேதனை எனக்கு இருந்துச்சு.
ம். வாக்கு கேட்டு. ம்.
அக்கா நல்லா தெளிவாக கேட்குறான் பிள்ளை, அக்கா காசு கொடுக்கா, காசு கொடுக்காம போற அப்படின்னு சொல்கிறேன்.
ம். ஓ, அவங்கள்ட்ட நீங்கள் என்ன பதில் சொன்னீங்க முதலுக்கு?
தம்பி நம்ம கட்சி ஓட்டுக்கு காசு கொடுக்குற கட்சியில் தம்பி நீ நிறைய பாரு, அப்படின்னு சொன்னால் அவ அப்படியே வியந்து பார்க்குறான்.
ம்.
அவனுக்கு இன்னும் அந்த அந்த நெருக்க இதில் பண்ண முடியல.
ம்.
நீ பாரு தம்பி, seeman காணொலியை பாரு தம்பின்னு சொன்னேன். ஆ அப்படின்னு கேட்டுக்கிட்டேன். அவ்வளோதான் அந்த அவ்வளோதான் அந்த பதிமூணு வயசு பையனுக்கு அந்த அளவுக்கு அந்த குறுகிய நேரத்தில் என்னால் சொல்ல முடியல. அந்த அம்மா கேட்டது தான் எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது.
ம்.
இன்னொன்று வந்து சில பேர் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் என்ன அம்மா இப்போ வருவீங்க ஓட்டு போட்டு ஓட்டு கேட்டுன்ட்டு அவங்கள மாதிரியே நம்மளை நினைச்சாங்க.
ம்.
இப்போ வருவீங்க அப்புறம் வருவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அம்மா நாங்கள் தான் வந்திருக்கிறோம், முன்னாடியே வந்திருக்கிறோம்மா அப்படின்னு சொல்ல வேண்டியது இருந்தது. அந்த நெருக்கடியை சந்தித்தோம். ஆ இப்போல்லாம் வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி யாருன்னு தெரியல அவங்களுக்கு. நாமும் ஒரு ஓட்டு கேட்டு வரேன் அவ்வளோதான். அவங்களும் ஒரு அரசியல் கட்சி அப்படிதான் நினச்சி நினைக்கிறாங்க. அப்படியும் சில க இதில் பார்த்தேன்.